இன்றைக்கு villupuram த்துல எந்த தெருலையும் எரியல, எதுவுமே எரியல. அம்மாவுடைய அரசுல ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தோம். நூறு ஆண்டு கண்ட villupuram நகராட்சிக்கு சிறப்பு நிதியாக ஐம்பது கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து இன்றைக்கு போடப்பட்ட சாலை எல்லாம் அந்த villupuram நகரம் முழுவதும் சாலையை போட்டு கொடுத்தது அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அரசு. இன்னைக்கு என்ன ஆச்சு? சாலை எங்க போனாலும் குண்டும் குழியும். செருப்பை கட்டிட்டு வந்து இந்த மூலையில இருந்த ரயில் அந்த சிக்னல் வரைக்கும் நடந்து போயிட்டு வா, ஐயப்பன் கோயில கூட மலை ஏறிடலாம், ஐயப்பன் கோயில கூட மலை ஏறிடலாம். இந்த villupuram நகராட்சி அதை விட மோசம் திண்டிவனம் நகராட்சி. திண்டிவனம் நகராட்சிக்குள்ள போனாலே ஏதோ சுரங்கப்பாதைக்குள்ள போற மாதிரி இருக்கும். சுரங்கப்பாதைக்குள்ள போற ஒரே புகை, ஒரே புழுதி. இதுதான் லட்சணம். ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தோம், சாலை வசதி கொடுத்தோம். இந்த விளக்குகள் எல்லாம் போட்டு கொடுத்த அரசு எடப்பாடி அரசு. இன்னைக்கு ஒரு லைட் எரியுதா? என்ன பண்ற? ஒரு ஒரு நகராட்சி தீர்மானத்திலையும் சாலை போடுறோம், லைட்டு போடுறோம், வாய்க்கா போடுறோம். எங்கடா போடுற? எங்க சாலை, எங்க லைட்டு, எங்க தண்ணி, எங்க சாக்கடை சுத்தமா இருக்குதா? ஆண்டாண்டு காலமா அந்த கோயிலூர் வாய்க்கா துத்து போயிருந்தது. villupuram த்துடைய சுகாதார சீர்கேடுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த கோயிலூர் வாய்க்காவுடைய ஆக்கிரமிப்பு. இதை அன்றைய முதலமைச்சர், எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் சொன்னபோது முற்றிலுமாக அந்த கோயிலூர் வாய்க்காயை சீரமைத்து தூர்வாரி சீரமைத்து கொடுத்த அரசு எங்களுடைய அரசு, எடப்பாடி அவர்கள் அரசு, அம்மாவுடைய அரசு.